அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது தை மாதத்தில் வருகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒவ்வொரு மகத்துவமும் சிறப்பும் இருக்குது. அதில் தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அப்படின்னு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தோடு முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வருங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிகளில் ஒன்றான சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கிரகங்களினுடைய அமைப்பு சில விஷயங்களில் மாற்றத்தை கொண்டு வந்தாலும் கூட சில விஷயங்களில் எதிர்ப்புகளும் தங்களை சூழ்ந்திருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியம். ஆரோக்கிய விஷயத்தில் அலட்சியமோ அல்லது கவனச்சிதறலோ இருந்தால் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உத்தியோகம் தொடர்பாக பணியிடச் சூழல் அப்படிங்கிறது ஒரு ஏற்றத்தாழ்வோடு தாங்க இருக்கும். ஏன்னா பணியிடச் சூழல் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புக்குரியதாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எல்லார்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதிலும் குறிப்பாக உங்களுடைய அலுவலகம் உத்தியோகம் ரீதியாக எந்த ஒரு முயற்சிகளையோ இல்லை எந்த ஒரு ரகசியங்களையோ மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து எல்லா விஷயத்துலையுமே சிந்தித்து செயல்படுவது, சிந்தித்து செயலாற்றுவது, ஒரு முடிவை எடுக்கும்போது பல முறை யோசித்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட க விஷயங்கள்லையுமே கொஞ்சம் நீங்கள் பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியம். ஏன்னா உறவினர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், சின்ன சின்ன குறுக்கீடுகள் இதெல்லாம் உங்களுக்கு தோன்ற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. உறவினர்கள் மத்தியில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் உருவாகக்கூடிய பட்சத்தில் அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் செலவினங்கள் அப்படிங்கிறது அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் செலவினங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திட்டமிடுங்க, பட்ஜெட் போடுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய செலவுகளை மேற்கொள்ளுங்க. அவ அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு அதீத நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இறை வழிபாட்டின் மீது அதிக நாட்டம் செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால ஆன்மீக ரீதியான விஷயங்களில் நீங்கள் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆன்மீக கோவில் திருப்பணியாகட்டும், இல்லை திருவிழாவாகட்டும், இப்படி ஏதாவது ஒரு விஷயங்களில் நீங்கள் பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வெளியூரில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், இல்லை குடும்பத்தோடோ அல்லது உங்களுடைய உத்தியோகம் சார்ந்தோ ஆன்மீக சுற்றுலா போவதற்கான வாய்ப்புகள், இல்லை மற்ற கோவில்களில் தரிசனம் செய்வதற்கான திடீர் வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில்
எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். நமக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குது, எல்லாமே நன்மையாக தான் நடக்குது, நம்ம பெருசாக எதுவும் இது பண்ண வேண்டாம், நம்ம இஷ்டத்துக்கு நாம் நடந்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க தெரியுமா? அந்த நினப்பே உங்களுக்கு வந்து பிரச்சனையை உருவாக்கி கொடுத்துடும். அதனால் இந்த மாதிரி எந்த ஒரு எண்ணத்தையும் நீங்கள் இந்த மாதத்தில் வைத்து கொள்ளக்கூடாது, அதை கைவிட்டு விடுங்க. அதே மாதிரி என்ன என்னதான் உங்களுக்கு இந்த காலகட்டம் சாதகமாக இருந்தாலும், நற்பலன்கள் கிடைத்தாலும், பொருளாதார நிலையில் நீங்கள் அதிகமாக சம்பாதிச்சாலும், லாபம் பெருகனாலும் தலைகணம் அப்படிங்கிறது ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைகணத்தாலேயே நீங்கள் இந்த மாதத்தில் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அதனால் நீங்கள் தலைகணத்தை விடுத்துட்டீங்க அப்படின்னா, தலைகணத்தையும் ஆணவத்தையும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை போல் ஒரு சிறப்பான அற்புதமான ஒரு காலகட்டம் மேஷராசிக்காரர்களுக்கு வரப்போவது கிடையாது அப்படின்னு தான் சொன்னோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் இருக்கும். அனைத்து விஷயத்துலையுமே சாதகமாகவே இருக்கும். வரக்கூடிய சின்ன பிரச்சனைகளை கூட நீங்கள் ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிடுவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் அது வந்து கண்ணுக்கு தெரியாமல் கரைந்து போகக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவும் ஏற்படும். சுற்றத்தினர் வருகை இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறிது பிணக்கு வரலாம். பிள்ளைகள் மூலமாக மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி குவிப்பீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் இல்லை எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாகவும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியத்திலையும் அவசர முடிவு எடுக்க தூண்டலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய அவசர முடிவின் காரணமாக தேவையில்லாத அவமானத்தில் சிக்குவதற்கான வாய்ப்பும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதே போல வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியுங்க. வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வர வேண்டிய பாக்கிகள் சற்று கால தாமதமாக வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கடுமையாக முயற்சி செய்தால் மட்டுமே காரியங்களில் வந்து வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் திடீர் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது வந்து நிதானமாக தாங்க இருக்கும். கடன் விவகாரங்களில் சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய உழைப்பு சற்று அதிகரிக்கவும் செய்யும். உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் இல்லாமலும் போகலாம். குடும்பத்தில் உறவினருடன் கருத்து வேறுபாடும் உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை சற்று கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த இடைவெளி கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலன்லையும் கவனத்தை செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடத்துல கருத்து வேறுபாடுகளும் உருவாகலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க.
அதே போல சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகளும் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. திடீர் செலவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு வாட்டி வதைக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாகத்தான் நடக்கும். மாணவர்கள் கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு சற்று அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மையை தரும்.